ஹல்லேலூயா. உரபலபரி தனகர. அந்நிய பாஷை பேசாதவங்க அந்நிய பாஷை பேச போகிறீங்க. ஆவியில நிரம்பாதவங்க ஆவியில நிரம்ப போகிறீங்க. இதுவரைக்கும் மாமிசத்துல ஓடி இருந்தவங்க ஆவியில ஓட போகிறீங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சியின் சந்தோஷம் உங்க வீடுகளிலே கேட்கப்பட போகிறது. ஒரு சமாதானத்தின் சத்தம் உங்க வீடுகளிலே கேட்கப்பட போகிறது. தேசம் எங்கும் கூக்குரல் கேட்கும். தேசம் எங்கும் போராட்டங்கள் இருக்கும். தேசம் எங்கும் அழுகை இருக்கும். தேசம் எங்கும் மரண ஓலங்கள் இருக்கும். உன்னை அழைத்த தேவன் உன்னை சமாதானமாய் வழி நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நல்ல கையை தட்டி பெற்றுக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த இடத்துல? என் சித்தத்தை செய்கிறதுக்கு எத்தனை பேர் ஆயத்தமாகிறீங்க? கையை தட்டி ஹல்லேலூயா. உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். எல்லாரும் சேர்ந்து உயிர் வாழும் இருதயத்தை அப்படியே கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். இருதயத்திலிருந்து பாடுவேன். எல்லாரும் கையை உயர்த்தி. யாரும் அசதியாக பாடக்கூடாது. இந்த சத்தத்தை கேட்டு அப்படியே நிக்க கூடாது. எல்லாரும் சேர்ந்து உம் சேவைக்கு என்னை அழைத்தீரே, உம் சேவைக்கு அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ எஜமானனே. எல்லா உள்ளமும் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. எத்தனை பேர் பிரசன்ஸ் அனுபவிக்கிறீங்க? எத்தனை பேர் பரலோகத்தின் அந்த வல்லமை, இந்த பிரசன்னம் எங்களை நிரப்பிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுகிறவங்க மாத்திரம் உரவண ரமணகரமா. எத்தனை பேர் கையை தட்டி ஆவியானவரே எனக்குள்ள நீ வாசம் பண்ண ஒப்பு கொடுக்கிற, எனக்குள்ள நீ வாசம் பண்ண ஒப்பு கொடுக்கிற. வேறு சித்தம் எனக்கு இல்லப்பா, உம்முடைய சித்தம் மாத்திரம் என்னை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் பின்னால் நான் செல்கிறேன், திரும்பி பார்க்க மாட்டேன். உலகம் என் பின்னால், சிலுவை என் முன்னால் என்று சொல்லி ஓடக்கூடிய வைராக்கியம்.
உள்ள பிள்ளைகளை எழுப்புவீராக, எழுப்புவீராக. இப்பொழுது ஜெபிப்போமா? என்ன ஒரு வைராக்கியமானவனா எழுப்புங்க, என்ன ஒரு வைராக்கியமானவனா எழுப்புங்க, என்ன ஒரு விசுவாச வீரனா எழுப்புங்க, என்ன ஒரு பரிசுத்தவானா எழுப்புங்க. நேர நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு சொல்லு. ரட்சிப்பை பெறாதவங்க, ஆண்டவரே நானும் உம்முடைய ரட்சிப்பை பெறணும் அப்பா, நானும் உம்முடைய ரட்சிப்புல களி கூறணும், இந்த தேவன் கொடுக்கிற சந்தோஷத்தை நானும் பெறணும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். எத்தனை பேர் நன்றி சொல்லுவீங்க? கடந்து வந்த பாதைகளை
திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்,
யாருக்கும் இந்த பாடல் தெரியாதா?
நன்றி சொல்கிறேன்.
கையை உயர்த்தி சொல்லுவோம். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, நன்றி அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. அநாதையாய் அலைந்து நான் திரிந்தேன் ஐயா, அநாதையாய் அலைந்து நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, அழாதே என்று சொல்லி அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. எல்லாரும் சொல்லுவோம். அப்பா வாய் திறந்து எல்லாரும் இந்த வார்த்தை தான், அப்பா உமக்கு நன்றி, அவ்வளவுதான் சொல்லுங்க. ராஜா உமக்கு நன்றி. எல்லாரும் சேர்ந்து அப்பா உணர்ந்து பாரு, உமக்கு நன்றி. சென்ற வருஷம் செஞ்ச நன்மையெல்லாம் நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் போது கண்ணீரே வந்துடும். ஆமே அநாதையாய் அலைந்து நான் திரிந்தேன் ஐயா, அநாதையாய் அலைந்து நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, நன்றி ராஜா, உமக்கு நன்றி, நன்றி அப்பா, உமக்கு நன்றி, நன்றி ராஜா, உமக்கு நன்றி. ஆண்டவர் நம் மத்தியிலே இந்த மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே அவர் நான் அவருடைய சித்தத்தை மாத்திரம் செய்வதற்கு ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லுகிற உதடுகள் எழும்ப வேண்டும். இந்த வருஷத்துல ஏனோ தானோன்னு பயணிக்க முடியாது. ஆண்டவருக்காக ஒரு வைராகியமா பயணிக்கக்கூடிய ஆண்டு. ஆண்டவருக்காக அவர் உங்களுக்கு திறந்த வாசலை வச்சுட்டாரு. ஆனா நீங்க சிலர் எடுத்திருக்கிறீங்க, சிலர் எடுக்கல. சிலருக்கு இந்த ஒன்னாம் தேதியில திறந்த வாசலை வச்சுட்டாரு. சிலருக்கு ரெண்டாவது மாசமா மாறலாம், சிலருக்கு மூணாவது மாசமா மாறலாம், சிலருக்கு பத்தாவது மாசமா கூட மாறலாம், சிலருக்கு பன்னிரெண்டாவது மாசமா கூட மாறலாம். உன் விசுவாசத்தின் படி உனக்காக கடவுது. எத்தனை பேர் கையை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்க? இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறோம், ஒருவனும் அதை பூட்ட முடியாது என்று சொன்ன அந்த தேவன் அவர் என்றென்றுமல்ல சதா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவன். ஒரு மரண என்று நம்மை வழிநடத்துவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சோர்ந்து போன நேரம் எல்லாம் நம்மள ஒரு கத்தை தூக்கி எடுத்தாரா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்கள்லாம் இந்த வாரத்துல இருந்து ஜெபிக்க போகிறீங்க பாருங்க. இனிமேதான் அடைக்கப்பட்டதெல்லாம் அப்படியே புட்டு புட்டு உடைஞ்சு ஓடி திறக்க போகுது. விசுவாசிக்கிறீங்களா? சென்ற மீட்டிங்ல பேசியிருக்காங்க, ஆண்கள் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம், நம்ம தேசத்தை கலக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுவீங்க? எத்தனை பேர் ஜெபிக்க ஆயத்தம் ஆகுறீங்களோ அங்க தேவ விடுதலை உண்டு, அங்க தேவ மகிமை உண்டு, அங்க தேவ பிரசன்னம் உண்டு. சத்துரு சொல்றான் இந்த கூட்டமா ஜெபிக்க போகுதுன்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து உருவாக்குகிற தேவன் தான். இந்த கூட்டத்தை கொண்டு நான் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்க இழந்து போய் நிற்பதுக்கு காரணம் ஜெபம் இல்லாமல் தான். மாம்சத்திலேயே ஓட்டி ஓட்டி பல வருஷத்தை கழிச்சுட்டீங்க. ஆவியானவர் சொல்றாரு, இந்த வருஷத்துல என்கிட்ட நீ முழங்கால முடக்குனா அடுத்த வருஷத்துல தலை நிமிர்ந்து நிப்ப, எல்லா இடத்துலயும் கண்மலையின் மேல நிப்ப, அடிகளை உறுதிப்படுத்தி வைப்பேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன். நல்ல கையை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்க? ஆமென். உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி திடுவேன். உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. அப்பாவுடைய சமூகத்துல நம்ம எல்லாரும் கண்களை மூடி, இதுவரை நீர் நடத்தி வந்ததற்கு நானும் என் வீடும் என் குடும்பமும் என் சபையும் என் பொறுப்புகளும் என் மாத்திரம் அப்பா எல்லாம் உம்முடைய கிருபை தான் இதுவரை தாங்கி வந்திருக்கிறது. இனிமேலும் நீங்க தாங்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் கையை உயர்த்தி உற்சாகமா சொல்லுங்க பார்க்கலாம். இனிமேலும் நீங்க ஏந்த போகிறதுக்காய் சுமக்கிறோம். இனிமேலும் சுமக்க போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு பரிபூர்ணமான ஒரு நன்றி. ஹல்லேலூயா. நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். கையை உயர்த்தி நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் எல்லாரும் உட்காருவோம். ஆமென்.